அந்த மாதிரி வீடியோ எடுத்து வர வச்சு மறுபடியும் ஒன்றை வச்சு கொஞ்சம் பீக் பண்ணிட்டு திரும்ப வீடியோ எடுப்பாங்க. எனக்கு நிறைய பேர் எனக்கு சொன்னாங்க தான். ரெண்டு நிறைய பேர் கிடையாது, எனக்கு முக்கியமானவங்க நான் சொல்கிறவங்க இந்த மீடியா உள்ளவங்க பெரிய பெரிய சேனலுக்காரங்க. நான்
பெரிய பெரிய நில்லு, பெரிய பெரிய சேனல்காரங்கிட்டலாம் அவன் மணியை பொறுத்தளவு மணி யார்கிட்டையும் எந்த லூஸ் டாக்கும் விடாதவன்.
யா.
என்ன லூஸ் டாக் விட்டுருப்பான் அவன்?
எனக்கு அவங்க 800K subscribe வச்சிருக்காங்க. நான் சொல்கிறத நீ கேட்க மாட்டேன், திரும்ப நீ அந்த வாழ்க்கை தான் பிடிச்சிருக்கு போன்ட்டு என் கூட பேசாமே போயிட்டாங்க. அவங்க 800K வச்சிருக்காங்க.
800K வைக்கட்டும், 1000K வைக்கட்டும், எங்களுக்கு என்ன இது? எங்களுக்கு என்ன வருமானமா?
ம்.
நாங்க ஜாலிக்கு நாங்க வீடியோ போட்டு இது இன்ஸ்டாலேயே நான் வீடியோ போட்ட எந்த ஒரு பிரபலமானவர்களையோ யாரையும் கூப்பிட்டு இது நாள் வரை இந்த மாணவர்களையோ யாரையும் கூப்பிட்டு இது நாள் வரை இந்த இன்ஸ்டாகிராமுக்குள்ள எந்த யூடியூபரையும் நான் சேர்க்கல, எந்த யூடியூபரையும் உள்ள சேர்க்கல.
இப்பதான்
மாமா மணிக்கு இன்னைக்கு நான் கான்ஃபரன்ஸ் இப்போ போட்டேன்னு வச்சுக்கவே, மணி ஒன்று சொல்லுவான். அந்த இவர் இருக்காருல்ல, அந்த நம்ம வீட்டுக்கு வந்தார்ல, அவர் பேர் என்னல
ஊட்டி அவரா பேரு?
மாமா, அந்த நாக்கெல்லாம் கட் பண்ணி ஏலியன் ஏலியன் என்ன சொன்னாரு அப்படின்னு சொல்லு மணின்னு இப்ப நான் கேட்கிறேன்.
ஏலியன் ஏலியன்.
மணி என்ன தெரியுமா சொல்லுவான்? சொன்னார் அவர் ஏலியன், ஏங்க உங்களோட எதுக்குங்க உங்க தரத்தை நீங்க கெடுத்துட்டு இருக்கிறீங்க, எதுக்கு கெடுத்துட்டு இருக்கிறீங்க?
ம்.
எல்லா அந்த உங்க சேனல் இருக்கிறதையே டெலீட் பண்ணுங்க, இல்லையா உங்க சேனலையே அழிச்சிருங்க, புதுசா இது பண்ணுங்க. ஆசரம் நீங்க செய்யற உதவி நான் உங்களுக்கு பீட் பண்ணி தர்றேன், சேனலை நல்லா குரோத் ஆகுற அளவுக்கு நான் பண்ணி தரேன், அதை பண்ணுங்க, 4 பேர் உங்களை மதிப்பாங்க. மணி முன்னாடி அவன் சொன்னான், நான் லவுட் ஸ்பீக்கர் போட்டு தான் பேசினேன். மணி சொன்னான், அப்படிலாம் பண்ணாதீங்க, வேண்டாம், வேண்டாம், நம்ம வீடியோ போடுவோம் அப்படின்னு.
ஆமா, இந்த வீடியோ எத்தனை பேர் பாக்குறாங்க என்ன? ஓட கண்டென்ட் ஓட ஜெயந்திரா அப்படியாருவா மிஸ்ஸா ஓடியாந்துருப்பான்.
மாமா யாரு வேணாலும் ஓடியாட்டு மாமா, நீ உன் வாயாலே கண்டென்ட் உடைச்சிரு.
அதான் ஓட ஓட
நான் உடைக்க மாட்டேன்.
கட்டப்பை ரிட்டர்ன்.
இல்லைன்னு நாளைக்கு நான் வீடியோ போட்டுருவேன் இது கண்டென்ட்னு.
என்ன போடுவேன்?
இதுக்கு ஆதாரம் நீ பேசின ஆதாரமே இருக்குது. வேண்டாம். அவன் பேர் என்ன, எப்படிடா ஓடி வர்றது அப்படின்னு கேட்டேன். இல்ல ஏன் வாயால கண்டென்ட்னு சொல்லக்கூடாதுடா, அப்ப வந்துருவாங்கடா அப்படின்னு நீ தான் சொன்ன.
ஆ.
நான் சொல்ல, இது நாள் வரைய எந்த யூடியூபர்ட்ட நான் பேசியிருப்பேன்? ஏங்க இது எப்படிங்க அனுப்புறது, அடுத்து என்ன கண்டென்ட் எடுக்க? நான் இது நாள் வரைய யாரும் சொல்லி கொடுக்கல மாமா. ஒவ்வொரு கண்டென்ட்டும் என்னுடைய ஓன் கண்டென்ட் எல்லாமே நல்லபடியா ஓடி இருக்கும். நான் உண்மையா நான் யோசிச்சு இது பண்ணதான். நான் யார்கிட்டையும் சார் சார் இது எப்படி sir sir Mani sir sir Nisha sir எப்படி பண்றது யார்கிட்டையும் நான் ஐடியா கேட்டதில்லை. நானே எனக்கே யோசனை வரும், நான் அந்த போல தான் எடுத்துட்டு போவேன். அது பூரா நல்லா தான் ஓடும். நான் யார்கிட்டையும் இது நாள் வரை எப்படி எடுக்கலாம் அப்படி எடுக்கலாம், ஏன் இத்தனை நாள் வரையும் இந்த இவர் தேனீஸ்வர் நம்பர் இருக்கு, நான் கேட்டதே இல்லையே, எப்படிங்க எடுக்கலாம் சொல்லுங்க அப்படின்னு யார்கிட்டையும் கேட்டுக்க மாட்டேன். என்னுடைய இது என்னுடைய யோசனைக்கு ஓடும், என்னுடைய பேச்சு திறமைக்கு ஓடும்.
அந்த மேடம் இந்த என்னை இப்போ இன்டர்வியூ கூப்பிடுவாங்கல்ல, அந்த மேடமும் என்கிட்ட சொன்னாங்க, சார் போதும் சார், ஓரளவுக்கு நீங்கள் வீடியோ பண்ணிட்டீங்க, எல்லாம் பண்ணிட்டீங்க, ஏன் இதை விட்டுட்டு நீங்கள் உங்களுடைய அந்த ரியல் அந்த ஹெல்பிங்குள்ளே வந்துருங்க, அதுக்குள்ளே வர வேண்டியதானே அப்படின்னாங்க.
ஆமா.
மேடம் இது ரியல் அப்படின்னு அவங்கக்கிட்ட, ரியல் லைஃப் வேற இது வேறங்க மேடம் அப்படின்னு. சார் அப்படிங்களாங்க sir, okay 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 அப்படின்ட்டாங்க. அந்த அளவுக்கு நான் இன்னொன்று அந்த ரெக்கார்டை எனக்கு பேசினாலும் ஆமாண்டா படுத்தேன்டா, எப்படா இப்படா படுத்தேன்டா, அதுக்கு என்னடா அப்படின்னு அந்த ரெக்கார்டே நான் தானே போட்டேன். 70,000 பேர் அதையே பார்த்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் இப்போ அப்போ ஒவ்வொரு குடும்பத்தையும் சண்டை குடிக்கி நீ போய் கெடுக்கிறியாடி முண்டை அப்படின்னு சொல்லிட்டு செருப்பை கழட்டிட்டே அடிக்கணும். ஒரு இன்டர்வியூக்கு போயிருவேன் இந்த ரெக்கார்டை எடுத்துக்கிட்டு, பாருங்க என் வாழ்க்கை போச்சுங்க பாருங்க அப்படின்னு. டீ ஓடி வந்துருமுண்டா, பொய்யாடா
ஆமாண்டா, அப்ப எதுக்குடா நீ அவளை வச்சுட்டு இருக்கிற?
டீ சேனல் வளர்க்குறாங்க. உன்னை வர சொன்னா நான் உன் வீட்டுல இருந்து பாரதி வேணா கூப்பிட்டானா?
ஏய் சேனல் ஓ சேனல் சொல்ல நானு.
எங்க சேனலை சொன்னியா?
நிலே மணி நிலே நிலே
ஓ சேனல் நீ எதுக்கு வளர்க்குற? ஓ சேனலுக்கு எனக்கு என்ன சம்மந்தம்?
ஆ.
எனக்கு அந்த தேவடியா வளரக்கூடாது நீ. அந்த தேவடியா, ஐயோ,
ஏன்
கவுண்டது. ஆ ஆ ஆ.
அந்த தேவடியாளுக்காக இந்த அளவுக்கு போனேன். திரும்பவும்
யாருங்க எடுக்கிறா? தேனீஸ்வரன் சோத்து பல பிய்ய வாத்திக்கிறியா?
ஏய்
நான் அவனுக்கு போன் போட்டு நான் கேட்கிறேன்.
கெட்ட வார்த்தை பேசாம பேசுங்க.
இல்ல நான் கேட்கிறேன், தேனீஸ்வரன் நான் கேட்கிறேன், எல்லாருமே சாப்பிடுறாங்க சாப்பிடுறா.
அவதான் வந்தா, அவதான் இடையில வந்தா.
எதுக்கு சரி நடிக்கிறேன்னு சொல்லிட்டு போலாம்ல, அந்த பிள்ளை கூட நடிக்கிறேன்னு அவர் சொல்லிட்டு போயிடலாம்ல, ஏன் நடிச்சாரு?
இந்த நேரத்துல எதுக்கு வரா? பிரச்சனை பண்ணி.